ஏனடா காலத்தமிழ் கேட்டால் எதிர் வீட்டு மிக கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறார். 130 ரூபாய்க்கு மோசமான உன் மனைவி மானம் கட்ட பயலே ஆனே காவ.
உன் சந்தோஷத்தை கெடுக்க விரும்பல, உன் ஆட்சியில கெடுக்க விரும்பல.
ஆமா,
300 ரூபாய் கையில கொடுக்குறேன். நேரா நீ 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டு 200 ரூபாய் யாருக்கிட்ட கொடுத்துட்டு நீ சந்தோஷமா இருந்துட்டு
எந்த பொண்டாட்டியாவது இது மாதிரி சொல்லுவாளா? ஏன் சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
வீட்டுக்கு வந்தோடனே மொண்டாட்டி கேள்வி கேட்க ஆரம்பிச்சு.
100 ரூபாய் கொடுத்தால கேள்வி கேட்க மாட்டாளா பின்ன
பத்தினி கேள்வி கேட்கறா, மாமா மாமா ஏமா பையன் மாமான்னு கேட்டான். ஏ நீ சொன்ன பிறகு 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டேன், 200 ரூபாய் எழுதிட்டு மினிமாடு கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்து உம்மால பலாரா அடிச்சுடா.
அப்படின்னு நீ சொன்ன. என்னடா புது பொண்டாட்டி அடிச்சா?
அதுதாயா அவங்க வீட்டுக்காரன் என்கிட்ட வந்தால 130 ரூபா தான் கொடுக்குறான், நீ எப்படா 200 ரூபா கொடுத்து வந்து கேட்கறான்.
ஏன் ஐயா ஐயா என்ன கண்டு மாட்டல கட்டாங்க மாதிரி அடிக்க யாருக்கா போகுங்க அச்சு கிடக்குறாங்க அம்மா பார்த்தா சரியான பொண்ணு காசு ஒரு நேரம் பாருங்க பட்டு அடிச்சிருவாங்க. என்ன யாரு என்ன யாரு ஏன்டா நேரம் மொத்தம் வாங்கி ஏமாறிக்கிற? This is அம்மா கெவுரோடு
இது எந்த இடம்?
பொதுவான இடம். ஏங்க பொதுவான இடம் நாடகம் வைக்கிற இடங்க.
என்னுடைய அரசவை.
அரசபை.
இந்த அரசவைக்கு வர வேண்டும் என்றால் முதலில் அடக்கம் தேவை.
அடக்கம் அமரர் வைக்கும் அரகாத்துகள் அன்றாயிரம் கிழிக்கும். அம்மா
ஏன் காலதாமதம்?
ஐயா உங்க வாலாட்டா வேக வேகமா வந்துங்க. என் வீட்டுக்கார ஒரு முண்டை, அவருக்கு எங்க பெரிய தட்டை, அவர் எட்டு அச்சா இரும்பு குண்டை, அதுக்கு பயந்து நீ இரவாத்திர கொண்ட அந்த துட்டு தான் ஆயா உண்டை எடுத்த ரெண்டு துண்டுக்கினே வந்து உன்னாண்டு
என்ன கை வச்சு பேசுறேன்.
பேஜாரு
ஏய், யாரவா? ஏய், யாரவா?
ஓ என்னடா ஏய் என்னடா மூணு பேரும் செத்தா நல்லா கேட்டான்.
ஏய்,
மொத்தம் என்ன அந்த ஊர்ல யாருங்க நீங்க?
ரெண்டு பேரும் வர வர கொள்ளா.
ஏய் நீ அதுக்கு எங்க அப்பா அம்மா பெத்து போட்டு திருப்பாங்க.
ஆமாண்டா,
நீ அச்சு நான் செத்துட்டேன், எங்க அம்மாவுக்கு புள்ள ஒரு வேணா. நீ
சொன்னா பாரு.
ஏய் யாருமா? ஏய் வேற வந்தா என்ன பேசுனே தெரியா?
நான் கட்டந்தா வருது.
என்னத்த கரெக்டா பேசுற நீ? நீ அச்சு நான் செத்துட்டேன் எங்க அம்மாவுக்கு புள்ளைய வருவேன் சொன்னா எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியா?
Oh my God.
எங்க போயிட்டா?
ஏய், உனக்கு என்ன நேரம்?
Sit down please, come on.
அமருங்கள் மாமன்னா.
அமெரிக்கல் மாமா மன்னா.
மாமா மன்னனா?
ஏங்க மன்னருக்கெல்லாம் மன்னர் மாமா மன்னர்.
ஐயாவே,
மன்னவரே மன்னவரே மன்னவாரி துண்ணவர்.
ஏய், என்ன டொப்பு கேட்கல?
காசு வரல, தொப்பி கட்டினா என்ன?
பாயா பாயா இருக்கட்டும்.
ஐயா நம்ம பையனா
ஏய்
யாரு நீ? ஏன்டா அவன் வாயில வைக்கிற?
என்னது வைக்கிற?
ஏங்க நல்லா சொன்னங்க, கோவப்படாத, கொரோனா வருவா.
ஏய் ஏய், உனக்கு என்ன நேரம்?
உக்கா யாரு? உக்கா யாரு? உக்கா யாரு? நீ உக்கா யாரு?
எங்க அக்காவா?
அண்ணா, அந்த அக்கா எதுக்குண்ணா கேக்குறீங்க?
ஓ, அவங்க உக்காந்து சீமந்தம் பண்றதுக்கு. ஆமா ஆமா, சீமந்தம் புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா தருவாங்க.
சீப்பண்ணமா புட்டு கொடுப்பாங்களா? உட்காந்துட்டாருண்ணா.
ஐயோ, ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்மையாட்டி உட்கார வச்சா இவரு
அப்ப இவர் யாரு?
ஐயா ஐயா
அடிக்காத ஸ்பிரிங் வாடி போகுது.
ஏய், எத்தனை எத்தனை வேணுமா?
ஐயா, சரியான குறையா நீ உக்கார.
யாரு மாறிவிட்டவனே? ஏய், என் பையன் அவன்.
போய் கூட போடுங்க.
ஏய்,
என்ன ஆள் நிக்கிறான் பாருங்க.
நீ எங்க போ?
மொத்தம் உன் சவுத்து பால் ஊற கஜா விட்டுக்கிறா.
எங்க போற?
உங்க அம்மா தேவை அடிக்கிறாங்க. எவ்வளவு நேரம் தெரியல பாத்துட்டேன்.
உடுங்கடா டேய், உடுங்கடா, கம்முனு உடுங்கடா.
என்னடா உருகுடா?
டேய் கம்முனுடா. உன்னை ஏன் சொல்றாங்க டானு? நீ என் பருப்பு இல்ல,
ஏய் பிரபு பிரபு உங்க சாமான் அவரு
பிரபுங்க.
சொல்லு சொல்லு சொல்ற.
உட்காரையா.
சாமியா, ரொம்ப நாளா எங்க அம்மாவுக்கு ஆசைங்க.
உம்மாளுக்கு
அவங்க அம்மாவுக்கு கூறு இல்ல, அவங்க அம்மாவுக்கு.
உமாவுக்கு வயது என்ன இருக்கும்?
ஒரு 47 நடக்கும்.
ஏன்னா 47 வயசுல உங்க அம்மாவுக்கு காசு வருது.
ஏய் ரெண்டாச்சு சொல்லுங்கிறா.
நீ தானே சொன்ன எங்க அம்மாவுக்கு காசுன்னு.
ஒரு பிள்ளை இருக்கிறதே கல்யாணம் பண்ணி பார்க்கணும் எங்க அம்மாவுக்கு ஆசைப்படுது.
ஏய், பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருக்குதானே செய்யும்.
அதாங்க
பிள்ளைக்கு கல்யாணத்து பண்ணி வச்சுனா பேரனோ பேச்சோ பெத்து கொடுத்தா பாத்துட்டு அவங்க பாட்டு போய் சேருவாங்க.
எங்க போ இத ரொம்ப நாளா மனசுக்குள்ளே வச்சுக்கிறான் போய்.
உக்காந்து டூருக்கு போவாங்க.
அது என்கிட்ட சொல்லான்னு பாக்குறா, நான் வீட்டுல இருக்கிறது.
ஏன் மனாரே விளையாட்டு கிடக்கிறியா?
ஆக்சுவலி நான் ஒரு டிரைவரியா.
டிரைவர் என்ன பிளைட் ஓட்டுறியா, கப்பல் ஓட்டுறியா, ட்ரெயின் ஓட்டுறியா?
ஏய் லாரி டிரைவரியா.
லாரி டிரைவர் சொல்லண்டா.
லோக்கல்லாம் ஓட்டுறது கிடையாது, அதர் ஸ்டேட் வெளி மாநிலம், Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, அந்த மாதிரி இடம்.
வெளி மாநிலம் silent
Silent silent
silent.
நான் கூட கூட பேசாதீங்கண்ணா.
வா, பேசாதீங்க. அமைதியா அமைதியா இருமா.
silent silent.
நம்ம ஒரு மனுஷன் நாய் மாதிரி கத்துறாப்புல.
யாரு? ஏய்,
போராட்டமா போச்சு உங்களா கூட. கொஞ்ச கம்முனு இருக்கலாமா?
ஏன் பேசுறாங்க அவங்க?
அவங்க ஊர் அவங்க பேசுறாங்க, அவங்க ஊர் அவங்க பேசுறாங்க.
என்ன பேசுறாங்க? அமைதி பண்ண தானே?
என்ன அமைதி பண்ணு?
இது பண்ண வாங்குற துட்டு.
வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா?
ஏய்,
எழுந்து எழுந்து உட்கார, நாய் வரும், உட்காரு.
ஏன் பேசுறாங்க? என்ன பேசுறாங்க? சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க.
அமைதியா அமைதியா பேசக்கூடாது, பேசக்கூடாது, உட்காரு. அப்பப்போ எழுந்து எழுந்து உட்காரு. உன் பேர் ஆதி மூலமா
ஆமாண்டா, ஒரு ஆதி மூலம், ஒரு ஜோதி மூலம், ஒரு
ஏய், சொல்லு, ஏன் நேரம் கொண்டு வர?
உட்காருங்க. நான் வந்து லோக்கல்லாம் ஓட்டுறது கிடையாது.
ஏய்,
லாரி வந்து அதர் ஸ்டேட் வெளி மாநிலம், பெரிய பெரிய இடம், Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong, அந்த மாதிரி இடம் ஓட்டுறேன்.
தெரியுமா? நீங்க அமெரிக்காவுல லாரி ஓட்டுற ஒரே டிரைவர் நீ
நேரா போன சென்னை ஹார்பர்ல லோடு எனக்கு லோடு ஹாங்காங்ல கட்டி நேரா அங்கிருந்து ஹாங்காங் வந்தேன்.
லோடு ஏத்திட்ட.
ஹாங்காங் வந்தோடனே எங்க அம்மா போன் பண்ணாங்க.
அந்நேரத்துக்கு போன் பண்றாங்க.
பையா நீங்க நாலு நல்லா இருக்குதுடா, பொண்ணை பார்க்க போறேன், மெட்ராஸ் வரைக்கும் போயிட்டு வந்து விருப்பத்தை கேட்டேன்.
மெட்ராஸ் போய் பொண்ணு பார்க்கணுமான்னு உன் விருப்பத்தை கேக்குறாங்க.
எனக்கு மெட்ராஸ் பொண்ணுலாம் வேணான்ட்டேன்.
ஏன்டா மெட்ராஸ் பொண்ணு வேணான்ற?
நான் லெகின்ஸு டிஷர்ட்டு சூத்த தூக்கி நடக்கிறான்.
ஏய், மெட்ராஸ்ல இருக்கிற பாதி பேர் கிராமத்துல இருந்து போனவங்க தான்டா.
என்னால கிராமத்து கலாச்சாரமே வேறதான்.
அதனால கிராமத்துக்கு போனா குடும்பத்துக்கு ஒண்ணா பாருமா நீ சொல்லிட்டேன்.
நேரா போனா ஒரு கிராமத்துல பொண்ணை பார்த்தாங்க. வர வெள்ளிக்கிழமை கல்யாணம்.
கல்யாணத்துக்கு ஆள் வச்சாங்க.
நான் ஹாங்காங் இருக்கிறேன்.
ஆமா,
திடீர்னு போன் பண்ணி வேணான்னு கூப்பிட்டாங்க. சரி நேரம் என்ன பண்ண, லாரி போய் செட்டில் விட்டுட்டு வாடகை சைக்கிள் எடுத்தா ஒரே வாரத்துல வீட்டுக்கு வந்துட்டேன்.
வியாழக்கிழமை நைட்ல வந்துட்டேன்.
வெடிஞ்சா வெள்ளிக்கிழமை கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
அன்னைக்கு நைட்டு என்னங்கிறான் ஃபர்ஸ்ட் நைட்.
கல்யாணம் முடிஞ்சா என்ன முதலிரவு?
ஐயோ எனக்கு
நான் என்ன போட்டாங்க?
ஐயா, இவன் என்ன கேமரா உழுக்கிற மாதிரி உழுக்குறான்?
ஒன்னும் இல்லை ஐயா, அந்த வீட்டுல நடக்கிறதுங்க சொல்றேன் சாமி.
அப்படியா?
ஆமாங்க, எனக்கு நாடி நடுவில் இஸ்திக்கிச்சியா.
அந்த பாடல்னு சொல்றேன்.
நானும் உள்ள உட்காந்துக்கிற கட்டு மேல என் மண்டாட்டி பால் பைக்குன்னு உள்ள வந்தா.
ஆமா,
உள்ள வந்து பால் பைய வச்சுட்டு என் பக்கத்துல உட்காந்து மாமான்னு கையை வச்சேன்.
மேல கை வச்சா ஓனர் என்ன நேரத்துக்கு போன் பண்றாரு?
ஓனர் போன் பண்ணிட்டான். லோடி அடி வச்சு திரும்பின லோடி அத்தனை வாரம் ஆங்காங்கன்றான்.
போச்சுடா, விஷயமே கெட்டு போச்சுடா.
ஒரு ஆள் என்னடா செய்வேன் நான்?
நீ ஒரு ஆள் என்ன பண்ணுவ? லோடு ஏத்த பாப்பியா இறக்க பாப்பியா?
என்ன லோடு?
ஹாங்காங்ல லோடு ஏத்த பாப்பானா, மெட்ராஸ் ஏத்தாந்து ஏத்த பாப்பானா?
அது விளக்கமா சொல்லு.
என் பூண்டு நான் ஆகாது உனக்கு.
என்ன ஊரு?
மிச்சம் போல கடைசி
கொஞ்ச நேரம் ஒருத்த அறிவு கூடாதா?
ஏய், அவருக்கு என்ன அவசரமா?
சரி, ஓனர் போன் பண்ணிட்டாரு, மரியாதை கொடுக்கணும்.
ஆமா,
ஓனர் திடீர்னு வாடான்னு சொல்லிட்டாரு. இந்த விஷயத்தை நேரம் என் மொண்டாட்டி கிட்ட சொன்னேன். அது என் மொண்டாட்டி சொல்றான், மாமா ஃபர்ஸ்ட் நைட்டு இன்னைக்கு இல்ல நாளைக்கு கூட வச்சுக்கலாம், அடுத்த மாசம் கூட வச்சுக்கலாம், போனாதான் என் கால்லாம் சம்பாதிக்க முடியும்.
பாரா பாரா.
ஆத்து தண்ணி ஆச்சு வரத்துக்கு கணத்து தண்ணி தானே எப்பனாலும் கொண்டுக்கலாம், எப்பனாலும் குடிச்சலாம்.
அத சொல்லியா
மாமா, நீ வேலை கிளம்பி போன முதலில் உன் மண்டாட்டி சொல்றா.
எந்த பொண்டாட்டினா முதல்ல சொல்லுவாங்க.
சொல்ல மாட்டாடா.
ஆனா என் பொண்டாட்டி உத்திமி பத்தினி தெரியுமா?
உன் மண்டாட்டி பத்தினி.
பத்தினி பத்தினி ட்ரிபிள் பத்தினி.
அது என்ன திருப்பி பத்தினி?
நொலாயினி நொலத்தாங்க சந்தல பேஜி.
சந்தில பேஜ் இல்ல, கரம்புல பேஜ்.
அதே இந்த 3 பேர் பேரு கிண்ணியாக்குறாங்க.
ஏய், நலானி நலத்தங்க சந்திரமதி. ஏய், கருப்பு கரைச்சி கண்ணுங்கடா.
அந்த கண்ணுக்கு வயல வந்து என் பொண்டாட்டி பத்தினி, ட்ரிபிள் பத்தினி.
ட்ரிபிள் பத்தினி.
ஐயா பொண்டாட்டி தான் அப்படி தெரியல.
சொல்ற கதை யாரு கதை?
எங்க தான்
உங்க தானே? எங்க அதிகம் வர?
தப்பு தான் வந்தது.
என்னை பத்தி பேச கூடாது.
சரி பேச மாட்டேன் சாமி.
சொல்லு.
என் பொண்டாட்டி பத்தினி சொன்ன பிரகாரம் நேரா போன வாடகை ஜெயில இருந்து ஒரே வாரத்துல ஹாங்காங் போனேன்.
ஹாங்காங் போயிட்ட.
லாரி ரெடி ஆச்சு, லாரி எடுக்க ஆரம்பிச்சு தாயா ஒரு மாசம் ஆகுது சென்னை வரத்துக்கு.
ஹாங்காங் சைக்கிள்ல போறதுக்கு ஒரு வாரம், லாரியில வரத்துக்கு ஒரு மாசம்.
ஒரு வாரம் ஒரு மாசம்
உன்ன மாதிரி சுத்தமான டுபாகோ டிரைவர் பாக்கலடா.
சிமெண்ட் லோடு மெச்சி ஓட்டது இல்லையா?
வண்டி வச்சு ஓட்டுறியோ?
நேரா லாரி எடுத்து வந்து அங்கேயும் செட்டில் விட்டுட்டுங்க. ஒரு மாசம் ஆச்சு என் பொண்டாட்டி பூஜை பார்த்து.
ஆமா,
சரி அன்னைக்குதான் கல்யாணம் தண்ணி முதல்ல விட்டுட்டோம். இன்னைக்கு என்ன போய் முதல்ல வச்சுக்கலான்னு ஆறாம் வாரமா கிளம்புறேன்.
6 வாரமா கிளம்புற.
எந்திர 100 பாதி என் வண்டி.
வண்டி 100ல கிளம்பிடுச்சு.
நேரா போய் என்ன பண்ணுங்க, வீட்டாண்ட நைட்டு ஒரு 11 மணி கரு தட்டினா என் தலைக்கு தண்ணி ஊத்தின்னு வந்து நின்னுங்கிறான்.
ஏண்டா ஒரு மாசமா தலைக்கு தண்ணி ஊத்தாது?
போச்சுடா.
ஏண்டா வீட்டுக்கு தூரம்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் இருக்குமா?
வீட்டுக்கு தூரமாண்டா.
ஏய், உனக்கு புரியல? பெண்களுக்கு வருவது மாதம் ஒரு முறை மாதவிடா.
அடே 3 நாள் 5 நாள் 7 நாள் சொல்றாங்களே.
அந்த நாள் வந்துக்குதுங்க. திடீர்னு எங்க அம்மா நேரம் வந்தோம், பையா 7 நாளைக்கு ஒண்ணு சேர விடுவாரு.
போச்சுடா, விஷயமே கெட்டு போச்சுடா.
விட்டாங்களா?
ஒரு மாசத்துக்கு ஒரு 7 நாள் என்னால முடியல.
போச்சா?
போச்சு என்ன படுத்து தலைமா துணி போட்டு சினிமால உட்காந்து என் மொண்டாட்டி பத்தினி என் மூஞ்சா பார்த்தாலே இல்லையோ. நேரா போனா பீரா தந்து 300 தந்து கையில கொடுக்குறாங்க.
எதுக்குடா?
தாலி கட்ட நேரமே தெரியல, மருந்து வாங்கி குடிச்சு சாவுனாளா?
அங்கதான் என் மொண்டாட்டி நீ சிந்திக்கணும்.
ஏண்டா?
நேரா 300 தந்து கொடுத்துட்டு, மாமா எனக்கு தான் இந்த மாதிரி நிலைமை ஆச்சு, உன் சந்தோஷத்தை கெடுக்க விரும்பல, உன் ஆசையை கெடுக்க விரும்பல,
விரும்பல.
ஆமா.
300 ரூபாய் கையில கொடுக்குறேன், நேரா நீ 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டு 200 ரூபாய் யாருக்கிட்ட கொடுத்துட்டு நீ சந்தோஷமா இருந்துட்டு
எந்த பொண்டாட்டியாவது இது மாதிரி சொல்லுவாளா? ஏய் சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
ஏய், எந்த விளையாடுகிற?
கைவாட்டம் முடிஞ்சுங்க.
சரி, என் மொண்டாட்டி சொன்ன பிரகாரம் 300 ரூபாய்க்கு நேரா கிளம்புறேன், 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டேன், 200 ரூபாய் எழுதிட்டு முடியுமாக்கிறான் பாரு, அவகிட்ட கொடுத்துட்டு உங்க சந்தோஷமா இருந்துட்டாங்க.
எதிர்க்க முடியுமா?
ஏய், போறேனா?
விலாசம் விலாசம்.
சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன். நேரா வீட்டுக்கு வந்தோடனே என் மொண்டாட்டி கேள்வி கேட்க
300 ரூபாய் கொடுத்தால கேள்வி கேட்க மாட்டாள பின்ன
கேள்வி
பத்தினி கேள்வி கேட்கறா. மாமா மாமா ஏமா பையன் மாமான்னு கேட்டான். ஏ நீ சொன்ன பிறகு 100 ரூபா பிரியாணி சாப்பிட்டேன், 200 ரூபாய் எழுதிட்டு முனிமாடு கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்து உம்மால பலாரா
அப்படின்னு நீ சொன்ன. என்னடா புது பொண்டாட்டி ஆச்சா?
அத்தாயா அவங்க வீட்டுக்காரன் என்கிட்ட வந்தால 130 ரூபா தான் கொடுக்குறான், நீ எப்படா 200 ரூபா கொடுத்துட்டு வந்து கேட்கறான்.
ஏன்
சொல்லு, மீண்டும் ஒரு முறை சொல்லு.
முனிமா வீட்டுக்கார என் மொண்டாட்டி பத்தினி கிட்ட வந்தா 130 ரூபா, நீ ஏன்டா 200 ரூபாய் கொடுத்துட்டு வந்து கேள்வி கேட்கறா.
130. அப்படியா?
என் மொண்டாட்டி பத்தினி
இந்த ஒரு கதையை வெளியே சொல்ல வந்துட்டேன்.
ட்ரிபிள் பத்தினி.
அறிவு உனக்கு.
ஏனடா காலத்தமிழ் கேட்டா எதிர் வீட்டு மினியம்மா கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறார். 130 ரூபாய்க்கு மோசமானவள் உன் மனைவி. மானம் கட்ட பயலே. ஆனே காவ.
எவ்வளவு திமிரு, யாரு உட்காரு
எங்க இடம் காலியா இருக்குன்னு உட்காந்து உட்கார வேண்டாம்.
எனக்காலா பத்திட்டாரு
கை ஊசிக்கிட்ட
இந்த கனவு நாட்டை
வந்தது அச்சுக்கிட்ட இருக்கிற யார் அவன்? ஏ ஒரே வந்தது மாணவர் அச்சுக்கிட்ட யாரு கேட்க மாட்டேன். அப்படியே நின்று வேலைக்கு பாத்துக்கிறேன். ஆனா அவன் போயிச்சா போட போடுவான்.
ஏய், அவன் கேட்க மாட்டான்.
பார்த்தா எதையா வச்சுக்கிறான் பாரியா.
அவன் சின்ன பையனா, அவனுக்கு என்ன?
அப்படியே மிச்சில விட்டு அட்டா ரெண்டு விட்டு கை ஒரு அண்ணன் போட்டு அடிக்கிறாங்க, நின்று வேடிக்கை பாத்துக்கிறான்.
ஏ அடையாளம்டா, அவன் ஏதோ ஒரு கல்யாணம் ஆடா விட்டா.
வேடிக்கை ஒரு நேரம் போல இருக்க மாட்டே. வச்சு போட்டுருவேன். ஏய் வாத்தா சுமாரா
ஏய், வரும்போது ஏன் கோபப்படுற?
அடிக்கிற நின்று வேடிக்கை என்ன கோவப்படுறாங்க?
ஏன் கோபப்படுற?
வா மேட்ரு வா.
சரி விடு. இந்த கனவு நாட்டை
அவரு பேசுனா நீ அவருகிட்ட பேசுறா? டேய் தம்பி ரமேஷா, யாரேடா பேசுற நீ? ஒருத்தா ஊருக்கு டவுன்.
என்னடா?
ஏய் ஆடவா
டேய், நான் உங்க அம்மா எல்லாம் வலிக்க போறேன், கம்முனு போயா. என்னடா சண்டை போடுவ நீங்களே சண்டை போட வரல. தம்மா துண்டு பேச்சுக்குது, அது ஓட போகுது.
ஆடா வாடா டேய் வாடா.
அச்சு தோறிட்டு உனக்கு காட்டுங்க.
உனக்கு தெரியுமா வாடா டேய் வாடா.
நான் யாருக்கா பேசு. ஏய், மத்த தூத்து கொண்டு போய் உட்கார்றா கம்முனு. என்ன, அவங்க சப்பாடு வர நீ? என்னது? கஷ்டம். என்ன பண்ணுவ?
ஏய் மேல கை எழுதி ஏய் உன்னை
என்ன பண்ண முடியும்?
ஓய் உட்காரா மாத்தா குடுக்குது. அச்சு பாரு அச்சு பாரு மாத்தா வந்து வாங்கி பாரா தெரியும். அட கறி மூஞ்சி பையா மாத்தா மூஞ்சி வச்சு அடிக்கிறான் பாரா சேலப்பாருங்க கூத்தாடுறான். மாத்தா போக
வாடா டேய் ஏய் போடா ஏய் போடா ஏய் போடா.
ஓட போறா. வயசான அடிச்சுங்க.
வரும்போதே சண்டை போட்டு வரேன் போடா.
ஓட பேசுவாங்க.
சரி விடு, நான் சொல்றேன்ல.
பார், இப்போ கூட நீ ஒரு மண்ணா, அதனால உன் ஆத்தி கட்டுப்பட்டு கம்முன்னு
சரி விடு, என் மூஞ்ச பாரு.
மூஞ்ச பாரு, சூத்தியா பார்த்துன்னு இருக்கிறான்.
இந்த கனகம நாட்டை
ஆளு கனமாக்கிறேன்னு பேசிக்கிறேன் ராஜா. ஆபரேட்டர் கூட சேர்த்துக்கிறாங்க தீர்த்துட்டு வர அவரு. ஏய் மாத்தா மூஞ்சியா பூரா விட்டுவேன்.
அண்ணா என்ன கையில உதிருது?
ஐயோ சுகர் மாத்திரை பாரு சாமி. ஓ தேவையா சொல்லி சிறப்பு.
விடுங்க. இந்த கனகம நாட்டை கனக மகாராஜா என்ற பெயர் சிறப்பாக நம்முடைய நாட்டு மக்களுக்கு வரக்கூடாது.
ஏய் எந்த கையிலாமல் ஆட்சி செய்து வருகிறீர். முறையிட்டு பார்த்தாலும் குறை எதுவுமே சொல்ல முடியாது. நல்லது.
இதை கேட்ட மகிழ்ச்சி வந்து இருந்தாலும் எனக்கோ திருமணம் முடிந்து ஒரே ஒரு மகனை இருந்திருந்தேன்.
ஏன் ஒன்னே ஒண்ணா சொல்லியிருந்தா நான் உனக்கு குத்துருப்பல.
ஒப்பற்ற மகன்.
கடவுள் போய் வேண்டிக்கின்னு வந்திருப்பேன். ஐயாவுக்கு குழந்தை இருந்துச்சுன்னா மொட்டை வச்சுக்கிறேன் அப்படின்னு.
என் கடவுள் அவருக்கு வேலை தெரியாதா? இவர் புள்ளக்கடை வச்சுக்கிறாரு சொல்லுப்பாரு.
ஒரே ஒரு மகன், அவனுடைய பெயர் என்ன தெரியுமா?
என்னங்க கதிரவன்?
கதிரவன். வளர்ந்தார், வெளிநாடு சென்றிருக்கிறார்.
ஆமாங்க. பட்ட படிப்பை முடித்து விட்டு தாயகம் திரும்புகிறார்.
இந்த செய்தியை
நம்ம பொண்டாட்டி.
ஏய்.